எனக்கு தமிழும் அவ்வளோ வராது, இங்கிலீஷும் வராது, ஹிந்தியும் வராது, சமஸ்கிருதம் சுத்தமா தெரியாது. ஆனாலும் ஒரு விதமான ஒரு கணிப்பு தான், ஒரு புரிதல் தான். எனக்கு சமஸ்கிருதத்தை பத்தின ஒரு புரிதல் இருக்கு, தமிழை பத்தின புரிதல் இருக்கு. எனக்கு தமிழ் தெரியாதுன்னாலும் எனக்கு தமிழ் பிடிக்கும். தமிழ் வந்து உணர்வு மொழி இல்லையா? உணர்வின் வெளிப்பாடு இல்லையா? அதனால எனக்கு உணர்வு மொழி தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆங்கில மொழி வந்து பெற்றோர்களோட திணிப்புல வந்து எந்த குழந்தையும் படிக்கக்கூடாது. இது பள்ளிகள்லயே சொல்லி தரணும். உங்களுக்கு படிக்க பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஆங்கிலம் படிக்கணும். ஹிந்தியா இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமும் தமிழும் ஒன்னா இணையணும்னு என்னோட ஆசை. தாய்மொழி தமிழ். தந்தை எங்கே போனார்? இப்ப ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண் பிற மொழிகளை பிரசவிக்க முடியாது. ஒரு ஆணோட துணை இல்லாம ஒரு பெண்ணால வந்து ஸ்ட்ராங்கா எந்த இடத்துலயும் நிக்க முடியாதுன்னும் போது ஆண் துணை ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்ப தமிழ் மொழி உணர்வின் வெளிப்பாடுன்னா பெண்மைனாலே உணர்வு தான் அப்படின்னும் பொழுது, தந்தை எங்கே போனார்? தந்தை மொழி இறந்த மொழியா மாறிக்கிட்டே வருது. சமஸ்கிருதம் முக்கியமான மொழி. என்னை பொறுத்தளவுக்கு தமிழும் சமஸ்கிருதமும் ஒன்னா இணையணுன்றது தான் என்னோட ஆசை. இப்ப ஒரு கோயிலுக்குள்ள போறோம், கர்ப்பகிரகத்துக்குள்ள, கர்ப்பகிரகம்ன்றது கர்ப்பப்பை மாதிரி, பெண்களோட கர்ப்பப்பை மாதிரி. அப்படி இருக்கும் பொழுது கர்ப்பகிரகத்துக்குள்ள ஆண்களோட ஆதிக்கம் மட்டும் அதிகமா இருக்கு. ஆண்களோட ஆதிக்கம் குறையணும்னு என்னோட நோக்கம் கிடையாது. சமஸ்கிருதம் மொழியில ஆண்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும். அதான் ஆண்கள்லாம் எந்த மாதிரியான ஆண்கள்லாம் பிற உயிருக்கு வலிக்கும், ஐயர் தான் பண்ணணும்னு கிடையாது, அது வந்து ஒரு பிராமணர் தான் பண்ணணும்னு கிடையாது. பிற உயிருக்கு வலிக்கும், இந்த உயிரை நான் சாப்பிட மாட்டேன், ஒரு மீனா இருந்தாலும் அந்த உயிருக்கு வலிக்கும், நான் அதனால அந்த மாமிசத்தை நான் நிராகரிக்கிறேன், ஒரு ஆடோ மாடோ கோழியோ எதுவா இருந்தாலும் நான் நிராகரிக்கிறேன்றாங்க பாரு. அந்த மாதிரியான மனிதர்கள் தான் வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்க சரியான ஆள். அதே மாதிரி மாமிசம் சாப்பிட்றவங்க யாரும் கெட்டவங்க கிடையாது. உணர்வு ரீதியா வந்து அவங்களுக்கு புரியும் பொழுது பிற உயிரை வதைச்சு சாப்பிட்டா நம்ம உடம்ப பாதிக்கும், அது இல்லாம அந்த உயிருக்கும் வலிக்கும்ன்ற ஒரு உணர்வு வர வரைக்கும் அவங்க கொஞ்சம் அதை புரிதல் ஏற்படுத்தணும், அவ்வளவுதான். மத்தபடி அவங்க கெட்டவங்களாயிட மாட்டாங்க மாமிசம் சாப்பிட்றாங்க. ஏன்னா நானும் மாமிசம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு அந்த உயிருக்கும் வலிக்கும் இல்லையா அப்படின்னு நினைச்சுதான் வந்து நிராகரிச்சேன். அதே மாதிரி தமிழ் மொழி உணர்வின் வெளிப்பாடு. ஒரு தந்தை இல்லாமல் ஒரு தாய் தனியா தவிக்கிற மாதிரிதான் தமிழை தவிக்க விடுறது. இப்ப ஆண்கள் வந்து சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லி கோயில் உள்ள கர்ப்பகிரகத்துக்குள்ள அர்ச்சனை செய்யறாங்கன்னா, அதே மாதிரி தமிழ் மொழிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். தமிழ் மொழியும் வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ள வரணும். கர்ப்பப்பை மாதிரி தானே கர்ப்பகிரகம். ஒரு இறைநிலையை உணர்ந்த அந்த உச்சக்கட்ட இறைநிலையை உணர்ற இடமே வந்து பெண்களுக்கு வந்து ஞானம் அடைஞ்ச பெண்களுக்கு கர்ப்பப்பையில உணர முடியும். இப்ப சாதாரண ஒரு பெண்ணா வந்து வேற மாதிரியான மாற்றங்கள் நிகழும். ஆனா ஒரு இறைநிலையை உணர்ந்த பெண்கள் வந்து இறைவனை உணர்ற இடம் வந்து கர்ப்பகிரகம். கர்ப்பகிரகம்ன்றது கர்ப்பப்பை. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து தொண்டை துவாரம் வழியாக வந்து இறைநிலையை உணர முடியும். இதை நீங்க எப்படி வேணாலும் கன்வெர்ட் பண்ணுங்க. ஆனா ஞானம்ன்றது சத்தியமான உண்மை. அதை புரிதலோட கொஞ்சம் புரிஞ்சு அத செயல்படுத்துனீங்கன்னா, அது அந்த வாழ்க்கை முறையை நீங்க வாழ்ந்தீங்கன்னா, ஞான புரிதலோட பிற உயிருக்கு வலிக்கும், எந்த உயிரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, எந்த உயிரையும் எதிரின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு ஒருத்தவங்களை எதிரின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்து விலகணும், இல்லைன்னா புரிஞ்சு அக்செப்ட் பண்ணணும். இது ரெண்டு மைண்ட் செட்டை தவிர வேற எதுவும் வரக்கூடாது. அதுதான் வந்து சரியான மனநிலை. இப்படி வாழற ஒவ்வொருத்தரும் வந்து இறைநிலையை கண்டிப்பா உணர முடியும். ஒரு உயிரோட வலியை மெயினா உணரணும். அந்த வலியை உணரலைன்னா கடைசி வரைக்கும் இறைநிலையை யாராலையுமே உணர முடியாது. ஞான பாதையை வந்து யாராலையுமே கடக்கவும் முடியாது. அதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார், திருவள்ளுவர் சொன்ன ஞான பாடம். இதோட அர்த்தத்தை தேடி கண்டுபிடிச்சு அதை நீங்க உணர்ந்து அதுபடி வாழ பழகுங்க. 8 வகையான நல்குணங்கள். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. 8 வகையான நல்குணங்களை கொண்ட இறைவனின் திருவடிகளை பொருந்தாத தலையானது. அன்பு, கருணை, இரக்கம், விட்டு கொடுக்கறது, ஏத்துக்கிறது, எதையுமே சாதாரணமா எடுத்துக்கிற மனப்பக்குவம். எனக்கு எதனா எனக்கு நாளைய பத்தின கவலை இல்லை அப்படின்ட்டு மகாவிஷ்ணு அவர்கள் நினைக்கிறாருல, நான் வந்து என்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் மத்தவங்களுக்கு எடுத்து உதவி செஞ்சிருவேன் அப்படின்ற அந்த மாதிரியான மனப்பக்குவம், இதெல்லாம் வந்து 8 வகையான நல்குணங்கள்ல அடங்கும். இந்த குணங்கள் வந்து எப்ப வந்து பிடிப்புல சிக்காம, பணம்ன்ற ஒரு பிடிப்புல சிக்காம, நகைன்ற ஒரு பிடிப்புல சிக்காம, ஆசைன்ற ஒரு பிடிப்புல சிக்காம, அதே மாதிரி காமம்ன்றது தப்பே கிடையாது. ஒரு ஞானம் அடைஞ்சவங்க வந்து ஒரு சாமியாரா இருக்காங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது, குழந்தை பெற்றுக்க கூடாது, செக்ஸ் வச்சுக்க கூடாது, இல்ல பிடிப்போட இருக்கக்கூடாது. பிடிப்புன்னா என்னது? எனக்கு அது கிடைச்சே ஆகணும், எனக்கு அந்த இன்பம் கிடைச்சே ஆகணும்ன்ற பிடிப்பு வரக்கூடாது. நம் உள்தன்மையில இருக்கிற கெட்ட நெகட்டிவான எண்ணங்களை தான் அழிக்கணும். அதே மாதிரி சமஸ்கிருதமும் தமிழும் ஒன்னா இணையணுன்றது தான் என்னோட ஆசை. ஒரு தந்தை மொழி சமஸ்கிருதம், தாய்மொழி தமிழ், ரெண்டுமே ஒன்னா இணையும் போதுதான் பிரபஞ்சத்துல இந்த இயற்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழும். கண்டிப்பா மாற்றம் நிகழும். எப்பயுமே வந்து எல்லாரும் எதிரி எதிரி எதிரின்னு நினைச்சீங்கன்னா எல்லாருமே வந்து மாத்தி மாத்தி சண்டை தான் போட்டுட்டு இருக்கணும். தமிழும் ஒண்ணு சமஸ்கிருதமும் ஒண்ணுன்ட்டு ரெண்டு மொழியும் இணைச்சு பாட புத்தகமா கொண்டு வாங்க. ஏன் பாட புத்தகமா கொண்டு வரணுன்ற விளக்கத்தையும் சொல்லிடுறேன். சமஸ்கிருத மொழிக்கு வந்து மூச்சு, ஓம் என்ற வார்த்தை மூச்சு காத்த சீராக்கும். அதே மாதிரி தியானம் பண்ணாலும் மூச்சு காத்து சீராகும். அதே மாதிரி நிறைய பிராமணர்கள்லாம் வந்து நல்லா பாட்டு பாடுறாங்களே, எப்படி பாடுறாங்க? மாமிசத்தை நிராகரிச்சதால் தான் அவங்களால மூச்சு காத்து சீரா இருக்கிறதால தான் பாட்டும் நல்லா வரும். மூச்சு காத்து சீரானா பாட்டும் நல்லா வரும். அதே சமயம் வந்து மூச்சு காத்து சீரா இல்லாம போறதுக்கு மெயின் காரணம் மாமிசம். சோ மாமிசத்தை நிராகரிக்கிறது நல்லது. நான் திணிக்கல, ஒரு புரிதலோட நீங்களே ஒரு உயிருக்கு வலிக்கும், அதையும் தாண்டி அது நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால வந்து நிறைய வந்து நெகட்டிவான ஒரு பவர் கிடைக்கும் நம்மளுக்கு, பாசிட்டிவான பவர் கிடைக்காது. அதனால கோபம், எரிச்சல், அகங்காரம், திமிரு, ஆணவம், அந்த உயிர் வந்து எப்படி இறக்கும் தருவாயில இப்ப நம்ம இறக்கும் தருவாயில ஒரு ஒரு உயிர் வந்து எப்படி இருக்கும்? பதட்டத்தோட, ஒரு பயத்தோட, ஒரு கால்லாம் வேர்த்து கொட்டிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பயத்தோட ஒரு உயிர வந்து நம்ம வெட்டி சாப்பிடுறோம்னா, அது நம்ம நம்ம ஊனினை பெருக்குவதற்காக அத மகாவிஷ்ணு அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருப்பாங்க. ரொம்ப கருணை குணம் கொண்டவர் இல்லையா? ஞானம், இதெல்லாம் ஞானம் சொல்லி தந்த பாடம். அப்படி வெட்டி நம்ம சாப்பிடும்போது அதோட தாக்கம், அதோட பாதிப்பு, அதோட எரிச்சல், அந்த பயம், பதட்டம், படபடப்பு எல்லாமே நமக்குள்ளேயும் வரும். கொஞ்சம் கொஞ்சமா இத வந்து நம்ம மாமிசத்த நிராகரிக்கிறது நல்லது. அதே மாரி ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நம்ம 48 நாள் விரதம், ஒரு மண்டலம் விரதம் இருந்து நம்ம பண்றதுக்கு காரணம் சாமி பக்திக்காகன்றத தாண்டி, ஒரு அறிவியல் ரீதியா யோசிச்சு பாருங்க. நம்ம 48 நாள் விடிகாலைல எழுந்து குளிக்கிறது, கரெக்ட்டா வந்து நம்ம சீரான வாழ்க்கைய வாழறது, மாமிசத்த நிராகரிச்சு வாழும் பொழுது, அது நம்ம உடம்புக்கு பழகும். நான் அப்படிதான் வந்து மாமிசத்த விட்டேன். நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடல. பட் அதான் பெண்கள் மாலை போடக்கூடாது இல்லையா? அதனால நான் போடல. எங்க வீட்டுக்காரர் போட்டதால நான் அதையே பின்பற்றதால எனக்கு மாமிசம் அதோட வேணான்ட்டு நிராகரிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஒரு விதத்துல வந்து மாமிசத்த நிராகரிக்கிறதுக்கு இந்த ஐயப்பன் கோயில்ல மாலை போட்டதும் ஒரு காரணம். ஏன்னா ஒரு மண்டலம் நம்ம உடம்பு பழகும்போது மாமிசத்த நிராகரிக்கணும், வெடிகாலைல எழுந்துக்கணும், பஸ்தண்ணியா இருந்தாலும் குளிக்கணும். குழந்தைங்களுக்கு சுடு தண்ணி தான் குடுக்கணும் அப்படின்ற ஒரு அது வந்து நம்ம டெம்பரேச்சர் நம்ம உடம்பு தாங்காத டைம்ல, ஒரு மழை டைம்ல நம்ம உடம்பு வேணாம் சுடு தண்ணியில குளிக்கலாம் அப்படின்ற மாரி நம்ம உடம்பு கேட்டதுன்னா குளிக்கலாமே கண்டி, மத்தபடி வந்து நம்ம பசு தண்ணிக்கு தான் பழகணும். இயற்கைக்கு தான் பழகணும். இயற்கையில பழகும் பொழுது தான் நம்ம உடம்பு வந்து சீராகும். எந்த டெம்பரேச்சரா இருந்தாலும், குளிரா இருந்தாலும், அனலா இருந்தாலும் தாங்குற உடம்பு வந்து தாங்குற மனப்பக்குவத்துக்கு நம்ம உடம்பு வரும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தாங்கும். அதாவது எந்த எந்த கிளைமேட்டா இருந்தாலும் நம்ம உடம்பு தாங்குன்ற அளவுக்கு நம்ம உடம்ப மாத்திக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இயற்கைக்கு பழகணும். பசு தண்ணியில குளிக்க பழகணும். எதையா இருந்தாலும் சாதாரணமா எடுத்துக்க பழகணும். தமிழும் சமஸ்கிருதமும் இணையணும். இணைஞ்சாதான் இந்த உலகம் வந்து தெய்வீக உலகமா மாறும். என்ன பொறுத்தளவுக்கு சமஸ்கிருதம்ன்றது இறைவனோட மொழி, இறைவனோட மொழி, சரிங்களா? அதே மாதிரி குண்டலினி சக்தின்றது சிவனின் தலையை சுற்றி உள்ள பாம்பு. அதே மாதிரி ஆம்புலன்ஸ்ல நிறைய வந்து அந்த பாம்பு, ரெண்டு பாம்பு பின்னிக்கிட்டு இருக்க மாதிரிதான். ஒரு பாம்பு தமிழ்னா ஒரு பாம்பு சமஸ்கிருதம். ரெண்டு மொழி இணையும் போது தெய்வீக மொழியா வரும். உணர்வும் இணையுது, இறைவனோட மொழி இணையும் போது என்ன ஆகும்? மூச்சு காத்து சீராகும், குழந்தைங்கள் நல்லா பாட்டு பாடும், கோபம் வராது, அதிகமா எரிச்சல் வராது, யாரையும் வெறுக்காது, எந்த உயிரையும் எதிரியா நினைக்காதுன்ற போது இப்ப வந்து டக்குன்னு நம்ம மாத்திர முடியாது. 1வது படிக்கிற குழந்தைங்களுக்கு புக்ஸ்ல இருந்து சமஸ்கிருதத்தையும் தமிழையும் ஒன்னா இணைச்சு போடும் பொழுது ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ளேயும் வந்து தமிழ் மொழி பெண்ணாகவும் சமஸ்கிருதம் ஆணாகவும் அர்ச்சனை செய்யும் பொழுது ரெண்டும் ஒன்னா இணையும் போது ரொம்பவும் அழகா இருக்கும். அதை ரசிக்கணும், அதை ஆராதிக்கணும், அதை ஏத்துக்கணுமே கண்டி அந்த இடத்துல கோவமோ ஆத்திரமோ யாருமே வைக்காதீங்க தயவு செஞ்சு. ஐயோ இந்த பொண்ணு என்ன வந்து இப்படி பேசுது அப்படி பேசுதுன்னு நினைக்காதீங்க. எல்லாமே ஒன்னா இருக்கணும்ன்றதுதான். இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கையை பாதுகாக்கணும்னா ஒரு சில விஷயத்த வந்து புரிதலை தான் ஏற்படுத்தணுமே கண்டி அந்த இடத்துல கோவமோ ஆத்திரத்தையோ காட்டக்கூடாது. சில நான் வீடியோக்குள்ள கண்டிச்சு சொல்லியிருப்பேன். ஏன் கண்டிச்சு சொல்றேன்னா எனக்கு கோவம் வருது. ஏன் வந்து இயற்கையை பத்தின புரிதல் இல்ல, அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையே வந்து மகாவிஷ்ணு அவர்கள் மிகப்பெரிய ஞான பாடம்லாம் எடுத்திருக்காங்க. குறையுள்ள மனம் குறையை மட்டுமே பார்க்கும். நான் மகாவிஷ்ணு அவர்கள் கிட்ட நிறைய மட்டும்தான் பார்த்தேன். அதனால அவர்கிட்ட இருந்து எந்த குறையும் என் கண்ணுக்கு தெரியல. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவை அவர் ஞான ரீதியா, ஞான புரிதல் ரீதியா வந்து, ஞான புரிதல் வந்து ஒரு ஸ்டேஜை தாண்டினது. அது வந்து சொல்லும் பொழுது தவறா யார் கண்ணுக்கும் தெரியாது. ஞானம் இல்லாதவங்க, ஒருத்தவங்களை தவறா சித்தரிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்னா வந்து அதை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஞானம்ன்றது சரியான பாதை. செக்ஸு, உடல், அன்பு, கருணை, இரக்கம், விட்டு கொடுக்கறது, ஏத்துக்கிறது, எதையுமே சாதாரணமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இந்த பொண்ணு இப்ப நான் வந்து பேசுறேன்னா இதை பெருசா நீங்க எடுத்துக்கூடாது, புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சு கேட்டு அதுபடி வாழ பழகணும். அப்பதான் நம்மள உடம்புல இருக்கிற எல்லா நோயும் போகும். அதே மாதிரி உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணங்கள், அழுக்குகள், பிளாக்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுனா அடைச்சிக்கிட்டு இருக்கு நம்ம உடம்புல அழுக்கு, நெகட்டிவான தாட்ஸ் எல்லாமே அடைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து பிளாக்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா நமக்கு நல்ல பழக்கத்துக்கும், நல்ல உணவு பழக்கத்துக்கும், நல்ல எண்ணங்களை, அதாவது நம்ம மெமரி கார்டு மாதிரி, இந்த மைண்ட் வந்து மெமரி கார்டு மாதிரி, அதை வந்து மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணணும். நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு 85% ஆச்சு பாசிட்டிவான எண்ணத்துக்கு வரும் பொழுதுதான் கடவுளோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து உயிரை வதைச்சு சாப்பிடுவோம், மற்றவங்களை எதிரியா நினைப்போம் அப்படின்னா கடவுளோட அனுகிரகம் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? கடவுளோட அனுகிரகம் கிடைக்கணும்னா எல்லாத்தையுமே சாதாரணமா எடுத்துக்க பழகணும். இந்த இடத்துலதான் நான் உட்காந்து சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வீட்டு வேலையும் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதனால எனக்கு கிடைக்கிற டைம்ல கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு போறேன். இது யார் யாருக்கெல்லாம் புரியுதோ புரியலையோ எனக்கு தெரியல. நான் பேசுற வார்த்தையை கவனிங்க. என்னை பார்த்து கோவப்பட்டோ என்னை பார்த்து ஆத்திரப்பட்டோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா சின்ன பொண்ணு வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுது அப்படின்னு. ஆன்மாவுக்கு வந்து வயசு கிடையாது. ஒவ்வொருத்தரும் பெரியவங்க சின்னவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். உள்ள இருக்கிற ஆன்மா இறைத்தன்மை உணர்ந்த ஆன்மா முதிர்ச்சி அடைஞ்சதா கூட மாறி இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு மகாவிஷ்ணு அவர்கள் மகான் மாதிரி. உள்ள இருக்க ஆன்மா வந்து மெச்சூர்டா தான் பேசும். ஆன்மான்றது உண்மை. நம்ம இறந்துட்டுன்னா உடம்பை விட்டு ஒண்ணு போயிடுச்சுன்னு சொல்றாங்களே, உயிர் போயிடுச்சுன்னு, உயிர் வெளியில போயிடுச்சு, அடுத்த பரிமாற்றமா அடுத்த பிறவி எடுக்கும். Because இது எல்லாமே நீங்க இந்த ஒரு பாவம் பண்றீங்கன்னா அடுத்த பிறவியில அதுக்கான கர்மா உங்களுக்கு வெயிட் பண்ணும். நீ ஒரு கொலை பண்ணிட்டு போயிருக்கனா உன்னை 4 மடங்கு தண்டனை கொடுக்கறதுக்காக அடுத்த பிறவியில வந்து ஆண்டவன் உனக்கு தண்டனை கொடுப்பான். எல்லாமே கர்மா. நம்ம ஒரு தப்பு பண்றோம்னா திருப்பி அடிக்கும் அது நம்மள. ஸோ எல்லாத்தையும் உணர்ந்து மாறுங்க. அடிக்கணும்ன்றது யாரோட எண்ணமும் கிடையாது. உணர்ந்து மாறணும், அதுதான் என்னோட நோக்கம்.